Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு மாம்பழம் ரவை வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை செய்யறதும் ரொம்பவே ஈஸி. குட்டீஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் அதிகம் பிடிக்கும்னா நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரவை நெய் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. ரவை நல்லா கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்து விட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூடவே அரை டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இது போல் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ரவை நம்ம சேர்த்துருந்த பாலை நல்லா உறிஞ்சு இது போல் கெட்டியாக மாவு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். ரவை வறுக்கும் போதே ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரவையை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளே வைக்கிற மாம்பழ பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்து இருக்க மாம்பழம் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. வெளியில் இருக்க தோலெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்க சதப்பகுதியை மட்டும் சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவைக்காக ரெண்டு ஸ்பூன் வெள்ளை சக்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெள்ளை சக்கரை வேண்டாம்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா நைஸாக கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மாம்பழ பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாம்பழம் நல்லா திக்காகி அல்வா மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாம்பழ பூர்ணத்தை முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. கைகளில் கொஞ்சமாக தண்ணி இல்லைன்னா எண்ணெய் தொட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ரவையை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இது போல் ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கோங்க. விரிசல் விழுகிறது போல் தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி இல்லைன்னா எண்ணெய் தொட்டுட்டு அழுத்தி விடுங்க, சரியாயிடும். இப்போ மாவோட சென்டரில் நம்ம எடுத்து வச்சுருந்த மாம்பழ பூர்ணத்தை வச்சுட்டு மாவை உள்பக்கமாக மடித்து விட்டு இது போல் ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. சின்னதாக விரிசல் இருக்க மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக ரவை எடுத்து வச்சு கவர் பண்ணிவிட்டு இது போல் ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா மாவையுமே உள்ளே பூர்ணம் வச்சுட்டு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு எனக்கு அஞ்சு உருண்டைகள் கிடச்சிருக்கு. சின்ன உருண்டைகளாக செஞ்சிங்கன்னா எட்டுலேருந்து பத்து உருண்டைகள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். உருண்டைகளை இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டைகளை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு கலர் மாறுற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க.
நல்லா கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் உருண்டைகளை எண்ணெயிலிருந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருண்டைகளை ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றிடுங்க. எக்ஸஸாக இருக்க எண்ணெய்களை உறிஞ்சிடும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள ஜூஸியான மாம்பழ பூர்ணத்தோட சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.